வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த காணொலியில P G T R B Tamil எட்டு தொகை பத்து பாட்டு எந்தெந்த புத்தகம் படிச்சா தேர்வுக்கு உகந்ததா இருக்கும் அப்படிங்கிறத பத்தியான காணொலி. பொதுவாக நாம எட்டு தொகை பத்து பாட்டு படிக்கணும் அப்படின்னா தமிழ் இலக்கிய வரலாறு படிக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட தமிழ் இலக்கிய வரலாறு வந்து ஏகப்பட்ட நூல்கள் இருக்கு. அந்த நூல்கள்ல வந்து எந்தெந்த நூல்கள்ல கேட்கறாங்க அப்படிங்கிற பத்தியான நாலேஜ் வந்து நமக்கு வந்து இருக்கணும். இப்ப ஏகப்பட்ட புத்தகம் இருக்கு. மதுசா விமலானந்தம் தமிழ் இலக்கிய வரலாறு இருக்கு, பாலூர் கண்ணப்ப முதலியார் தமிழ் இலக்கிய வரலாறு இருக்கு, காசு பிள்ளையினுடைய தமிழ் இலக்கிய வரலாறு, டாக்டர் மு வரதராசன் தமிழண்ணல், தேவிரா, இன்னும் இந்த புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு சிற்பி நீல பத்மநாபன், இன்னும் பல்வேறு நூல்கள் இருக்கு. சிற்பி இல்ல சி பாலசுப்ரமணியம், சாவே சுப்பிரமணியம், ஆனந்தன், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது நூல்கள் இருக்கு. பூவண்ணன், ராஜா வரதராஜா, முனைவர் வாசுதேவன், இப்ப கரண்ட்ல இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் குருசாமி, இத்தனை பேர் போட்டிருக்காங்க. இது வந்து எல்லாமே வந்து அடிப்படை. இந்த அடிப்படையை நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். பட் இதுல இல்லாத இந்த இத்தனை புக்கு கிட்டத்தட்ட நான் என்கிட்ட நான் இருபது இருபத்தி இருபத்தஞ்சுக்கு மேல தமிழ் இலக்கிய வரலாறு அப்டேட் வாங்கி வச்சிருக்கேன். ஆனா அவ்வளவும் நீங்க படிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. நீங்க வேலைக்கு போகணும்னா அத்தனை புக்கு வாங்கி ஆகணும். பாருங்க, நான் இலக்கிய வரலாறு தனியா எத்தனை புக்கு நான் வந்து வச்சு சொல்லி கொடுக்குறேன், எத்தனை புக்கை வச்சு டெஸ்ட் வைக்கிறேன்னு அடுத்த வீடியோல போடுறேன். இப்ப இது இல்லாம என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னா, எட்டு தொகையும் தமிழர் பண்பாடும் சாமி சிதம்பரனார் புக்கு, சங்க இலக்கியம் பாண்டுரங்கன், தமிழ் செவ்விலக்கியங்கள் ஜார்ஜ் எல் ஹார்ட், தமிழ் காதல் வ சுபமாணிக்கம், சங்க இலக்கியம் பத்து பாட்டு சாவே சுப்பிரமணியம், பத்து பாட்டு ஆராய்ச்சி மா ராசமாணிக்கம். இது இந்த புத்தகம் எல்லாமே பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு புக்கு காட்டுறேன், எட்டு தொகையும் தமிழர் பண்பாடும். இதுல இந்த எட்டு தொகை நூல்கள் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஓங்கு பதிபாடல், ஒத்த பதிற்று பத்து, கலித்தொகை, அகம்புறம், இந்த எட்டு நூல்கள்ல சும்மா வந்து தொகுத்தவர், தொகுப்பித்தவர், சிற்றெல்லை, பேரெல்லை அது மட்டும் இருக்காது. ஆய்வு கண்ணோட்டத்துல ஃபுல்லா எழுதியிருப்பாரு. இவ்வளவு பெரிய புத்தகம். இந்த இதை படிச்சீங்கன்னா நீங்க அதிகமான தகவல்களை கிடைக்கும்.
அடுத்தது சங்க இலக்கியம் பாண்டுரங்கன். இதுல வந்து சமயம், வழிபாடு, அரசு, சமூகம் இருக்கு. இது நல்லா நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்ல வந்து வெளியிட்டிருக்காங்க. Excellent book. ஒவ்வொரு பாட்டையுமே பாண்டுரங்கன் ஐயா ஆய்வு பண்ணி அழகாக போட்டிருக்காரு. இந்த புத்தகமும் நான் இந்த நான் தேர்வுக்கு எல்லாமே இந்த புத்தகத்தை அதிகமாக பயன்படுத்துறேன். அடுத்தது வந்து தமிழ் செவ்விலக்கியங்கள். இது வந்து அமெரிக்க நாட்டுக்காரர் ஜார்ஜியல் ஹட். இதுவும் வந்து New Century Book House publication தான். எக்ஸலண்டா இருக்கு. ஃபுல்லா படிச்சு பாருங்க. இவருடைய பார்வையில சங்க இலக்கிய பாடல்கள் அகம் புறம் எட்டு தொகை பத்து பாட்டு எல்லாமே ஆய்வு கண்ணோட்டத்துல அழகாக புதுமையான நோக்கில வந்து தன்னுடைய கருத்தினை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது திறனாய்வு நூல்னு கூட வச்சுக்கலாம். இது வந்து நல்லா இருக்கும். இன்னொன்னு, நீங்க வந்து இந்த மாதிரி நூட்களை படிக்கும் போதுதான் உங்களுக்கு வந்து சங்க இலக்கியங்களுடைய முழுமையான தகவல்களை வந்து உங்களால உள்வாங்கிக்கிட்டு படிக்க முடியும். நீங்க இலக்கிய வேலையில சும்மா சொல்ல போனா நற்றிணைனா எத்தனை பக்கம் இருக்கும்? பத்து பக்கம் இருக்கும். அப்புறம் நான் இன்னொரு புக்கு சொல்லிட்டு நான் சொல்றேன். அடுத்தது முக்கியமானது வந்து தமிழ் காதல் வா சுகமாணிக்கம். இதுல வந்து என்னன்னா களவு தனியா, கற்பு தனியா, அகத்திணை கொள்கைகள் இருக்கு. முழுக்க முழுக்க வந்து அதாவது சங்க இலக்கியங்கள் இருக்கக்கூடிய அகத்திணை பாடல்கள்ல தொல்காப்பிய பார்வையோடு எழுதியிருப்பாரு. நல்லா கேளுங்க, தொல்காப்பிய பார்வையோடு அம்பல்னா என்ன, அழல்னா என்ன, நுழுமலர் வரைவுனா என்ன, வெறியாட்டம் என்ன, இதெல்லாம் வந்து நீங்க படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க தொல்காப்பியம் படிச்சா நூற்பா மட்டும் படிச்சுட்டு விட்டுருவோம். ஆனா இந்த மாதிரி புத்தகத்துல படிக்கும்போது இவர் வந்து தனித்தனியா ஓதலந்தையாருடைய பாடல்களுடைய சிறப்பு, பேயனாருடைய பாடல்கள் சிறப்பு, பாலை பாடிய பெருங்கடுங்கோ இருக்கார் பாத்தீங்களா அவருடைய பாடல்களுடைய சிறப்பு, அம்முவனுடைய சிறப்பு, இந்த அகப்பாடல்கள்ல யார் யாரு எந்தெந்த இதுக்கு ஸ்பெஷலிஸ்ட், எந்தெந்த திணைக்கு வந்து ஸ்பெஷலிஸ்ட், அந்த திணையில இருக்கக்கூடிய முக்கியமான பாடல்கள் என்ன, அதுல உள்ளுரை இருக்குதா, இறைச்சி இருக்குதா, தலைவன் கூற்று, தலைவி கூற்று, தோழி கூற்று, பழத்தையர் கூற்று, கண்டோர் கூற்று, நற்றாய் கூற்று, செவிலித்தாய் கூற்று, எந்தெந்த பாட்டு எதுல எக்ஸ்பிளண்ட் எக்ஸலண்டா இருக்கும் சார் இந்த புக்கு. படிச்சு பாருங்க. சும்மா இந்த இதெல்லாம் தேவையில்லாம ஏங்க வாங்கிக்கிட்டு நினைக்காதீங்க. அத்தனையுமே அதாவது நாம வந்து எம்ஏ தமிழ் படிச்சிருக்கோம், இந்த மாதிரி புத்தகமெல்லாம் வீட்டுல இருக்கிறது ரொம்பவும் பாக்கியமான விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து வீட்டுல சாமி போட்டா இருக்குது, சாமி படம் இருக்கிறத விட நீங்க அஞ்சு வருஷம் படிச்ச தமிழ் புத்தகத்தை வாங்கி வைங்க. ஆயுத பூஜைக்கு மட்டும் எடுத்து புத்தகத்தை பார்க்காதீங்க, அடிக்கடி எடுத்து பாருங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. எது எதுக்கோ நாம செலவு பண்றோம் புக்கு வாங்கி. இன்னொன்னு, இது எல்லாமே எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ தான். நீங்க வேலைக்கு போகணும்னா இதெல்லாம் படிக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. சும்மா தேவையில்லாம நான் சொல்லல.
நீ பெரிய தமிழ் ஆய்வாளர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லல சார். இனி வரக்கூடிய காலகட்டத்துல நான் தான் சொல்றேன், எதில் இருந்து கேட்பாங்க எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது. அதனாலதான் நான் இத்தனையும் சொல்றேன். நீங்க போன யூஜிடிஆர்பி கொஸ்டின்ஸ் எடுத்து பாருங்க, நான் சொல்றதெல்லாம் விளங்கும். சரி, இந்த இது நான் வந்து மூணு இது சொல்லிட்டேன். அடுத்தது சங்க இலக்கியம் பத்து பாட்டு. ஏற்கனவே இதை நான் பல தடவை நான் போன வருஷம் யூஜிடிஆர்பியில மட்டும் இந்த புக்கில் இருந்தே அஞ்சு கேள்விக்கு பக்கமா கேட்டிருந்தாங்க. இந்த புத்தகம் ஃபுல்லுமே பத்து பாட்டுல எல்லாமே திருமுருகாற்றுப்படை, புதனராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாழை, பட்டினப்பாலை, மலைபடுகடாம்னு எட்டு பத்து பாட்டுல இருக்கக்கூடிய பத்து நூல்களையும் கிளீனா இருக்கும். அந்த பத்து பாட்டுல சொல்லப்பட்ட விஷயங்கள், அந்த ஒவ்வொரு துறையிலும் நடக்கக்கூடிய விஷயங்கள், வெளிநாட்டு வணிகம், உள்நாட்டு வணிகம், மக்களுடைய உணவு, பெண்களுடைய நிலை, சமூக செய்திகள், அரசனுடைய போர் வெற்றி எல்லாமே சாவே சுப்பிரமணியம் பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாரு. போன எக்ஸாம்லயே இதுல வந்து கிட்டத்தட்ட நான் சொல்றேன் பாருங்க, இந்த கும்மாயம் ஒரு கொஸ்டின் இருக்கு பாத்தீங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் இதுலதான் இருக்கு. சரி, அடுத்தது பத்து பாட்டு ஆராய்ச்சி ராசமாணிக்கனார். இப்ப நான் சொன்னது எல்லாமே நீங்க பிஜிடிஆர்பி காலேஜ் டிஆர்பி படிக்கிறவங்க எல்லாருமே இதை விட அதிகமா புக் இருக்கும். நான் பிஜிடிஆர்பின்னு போடுறேன், நீங்க காலேஜ் டிஆர்பி படிச்சா கூட இந்த புத்தகத்தெல்லாம் வாங்கி கண்டிப்பா வந்து படிக்கணும் பாருங்க. அதனாலதான் எல்லா புத்தகத்தையுமே நான் காட்டுறேன். கடையில போய் இப்பயே வந்து வாங்கிக்கங்க. இது எல்லாமே அட்டை டு அட்டை படிக்க. நான்லாம் இதை வச்சுதான் ஸ்டடி மெட்டீரியல் ஃப்ரேம் பண்றோம், பிளஸ் கொஸ்டின்ஸ். இந்த புக்கில் இருக்கிறது எல்லாமே கிட்டத்தட்ட சங்க இலக்கியத்துக்கே கிட்டத்தட்ட ஆயிரம் கொஸ்டினுக்கு மேல என்கிட்ட இருக்கு. வெறும் சங்க இலக்கியம் மட்டும் எட்டு தொகை பத்து ஆயிரம் கொஸ்டினுக்கு மேல நான் சொல்றேன், எண்ணி பார்க்க முடியல. ஏன்னா நான் வைக்கக்கூடிய ஒவ்வொரு டெஸ்ட்லயும் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் மினிமம் இருக்கும். எல்லாமே கூகுள் ஃபார்ம்ல தான் கொடுத்துருக்கேன். அது இல்லாம கொஸ்டின் பேங்க் இருக்கு. இந்த புக்கு எல்லாமே வந்து நான் சொன்னேன். இது இல்லாம நீங்க தனித்தனியா இந்த மாதிரியான புத்தகம் வாங்கி வாங்கிக்கிங்க. இந்த நற்றிணைக்கு தனியா, கலித்தொகைக்கு தனியா, இந்தந்த மாதிரி புத்தகம் எல்லாத்தையுமே காட்ட முடியாது. இந்த மாதிரி தனித்தனியா புக்கை புலியூர்கேசிக்கு நல்லா அழகா எழுதியிருக்காரு இல்லையா? நியூ செஞ்சுரி பப்ளிகேஷன்ல எட்டு தொகை பத்து பாட்டு எல்லாம் விட்டுருக்காங்க. இந்த மணிவாசகம் பதிப்பகத்துல நம்ம இந்த இது சாவே சுப்பிரமணியத்தினுடைய எட்டு தொகை நூல்கள் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே நீங்க வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா எதுக்குள்ள இருந்து கேட்கலாம் அப்படின்னு படி தெரிஞ்சுக்கலாம். இலக்கிய வேலையில சும்மா இப்ப நட்டினிங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரு பத்து பாட்டு. பட் இலக்கிய வேலை படிக்க கூடாதுன்னு நான் சொல்ல கிடையாது சார், அத்தனையும் வந்து முக்கியம்தான். இப்ப என்னமோ இலக்கிய வேலையில இருந்து கொஸ்டின் வர்றதில்லை, அதனாலதான் நான் சொல்றேன். இத்தனை நூல்களையும் நாம படிச்சோம்னா தான் இந்த யூனிட்ல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒவ்வொரு இதுலயுமே வந்து பத்து கொஸ்டின் வந்து கேட்கறாங்க, எட்டு தொகையிலையும் பத்து பாட்டுலையும்.
அப்ப நம்மளால வந்து அடிக்க முடியும், இல்லைன்னா வந்து முடியாது. இத்தனை நூல்கள் கண்டிப்பாக வேணும். எதுவும் இலக்கிய வரலாறு ஹெல்ப் பண்ணாது. ஏன்னா இப்ப ஒரு பாட்டு கொடுத்து, இப்ப நற்றிணையில வந்து முதல் பாட்டு நின்ற சொல்ல நீடு அணியர்னு, இது எந்த திணைன்னு கேட்டா எந்த இலக்கிய வரலாறும் இல்லை, இது குறிஞ்சி திணை பாட்டு. இது தலைவன் கூற்றா, தலைவி கூற்றா, தோழி கூற்றா, செவிலி கூற்றா? கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். நான் கேள்வி கேட்டேன், இந்த கேள்வி கேட்டுறாங்க. நின்ற சொல்லன்னு முதல் பாட்டு நற்றிணை அதுதான். இது கபிலர் பாடிய பாட்டு, குறிஞ்சி திணை பாட்டு. இந்த பாட்டு ஏ தோழி கூற்று, பி செவிலி கூற்று, சி தலைவன் கூற்று, டி தலைவி கூற்று. சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மாதிரி புத்தகத்தை நீங்க பாத்தீங்கன்னா தான், நான் நற்றிணை புத்தகம் காட்டினேன் பாத்தீங்களா, இந்த இது இந்த மாதிரி புத்தகம் இருந்தாதான் இதுக்குள்ள போய் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். முடிஞ்சா ஆன்சரையும் பார்த்துக்குங்க, தெளிவாகவும் காட்டிடுவேன் யார் கூற்றுன்னு. நான் மேக்சிமம் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த இந்த மாதிரி புக்குல தனித்தனியா எடுத்து வச்சுக்குங்க. இந்த ஃபர்ஸ்ட் பாட்டு நின்ற சொல்லல் நீடு தோணிய நீடு நீடு தோதணியர் என்றும் என்றே பிரிபலியதே தாமரை தன் தாதூதி நீமிசை சந்தின் தொடுத்த தீந்தேன் போல புதையமன்றோர் புதைய கேண்மை நீரின்றமையா உலகம். இதுலதான் நீரின்றி அமையாத உலகம்னு இருக்கு. இந்த முழுமையான பாட்டு இதுல பாடினது திணை துறை யார் யாருக்கிட்ட சொன்னது துறையிலேயே வந்துடும், கூற்று எல்லாமே தெளிவா வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்க வந்து இதெல்லாம் படிக்க வேண்டாம். பட் எத்தனை பாட்டு, முக்கியமான பாட்டு, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி புத்தகத்தை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்ப எங்களுடைய இன்ஸ்டிடியூட்ல நாங்க இருக்கக்கூடிய எப்படி வந்து கிளாஸஸ் பத்தி சொல்றேன், ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கேளுங்க. சார் எங்களுக்கு ஃபுல்லாவே வந்து online regular class, regular class வந்து சேலம்.
எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நாங்க ஆன்லைன்ல நடத்துறோம். ஃபர்ஸ்ட் பிஜிடிஆர்பி நாற்பது பேத்துக்கு மேல வேலைக்கு போயிருக்காங்க. எல்லாமே யூடியூப்ல பதிவு பண்ணிருக்கேன், பாத்துக்கலாம். இந்த யூஜிடிஆர்பில எண்பது பேர் பக்கமா இன்ன வரைக்கும் ரிசல்ட் இல்லை, இருந்தாலும் சிவிக்கு போனதை வச்சு நான் சொல்றேன், எண்பது பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. அது யூடியூப்ல பேரு, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த், ஏஜ், அவங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், கம்யூனிட்டி, மார்க்கு எல்லாமே போட்டிருப்பேன். இந்த மாதிரி யாருமே யூடியூப்ல போட்டிருக்க மாட்டாங்க. நீங்க வேணா போய் பார்த்துக்குங்க, கிளீனா போட்டிருப்பேன். அதே மாதிரி என்கிட்ட ஸ்டேட் ஃபர்ஸ்ட் செல்வராஜன் வந்தார். எக்ஸாம் ரிசல்ட் வர்றதுக்கு ரெண்டு ஒன்றரை ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இவர் தான் ஸ்டேட்ல ஃபர்ஸ்ட் எடுப்பான்னு சொன்னேன். இது தமிழ்நாட்டு எல்லாத்துக்கும் தெரியும். அது எல்லாமே நீங்க யூடியூப்ல செக் பண்ணீங்க. ஏன்னா என்கொயரி பண்றீங்க போன்ல, வள்ளுவர் வாசகர் வட்டம்னு என்னன்னே தெரியாம போன் இது பண்றீங்க. நான் அதுக்காக தான் சார் திரும்ப திரும்ப சொல்றேன். எங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழுநூறு வீடியோ இருக்கு யூடியூப்ல. போய் எல்லாமே கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் ஒரு இருபது வீடியோ பார்த்துட்டு இன்ஸ்டியூட்டை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு கால் பண்ணுங்க. எடுத்ததுமே தயவு செய்து ஃபீஸ் என்ன, என் ஃப்ரெண்டு சொன்னாங்க அப்படி கேட்காதீங்க சார். நீங்க படிக்க வரீங்க, நீங்க முதல்ல உணவுங்க. நான் தான் சொல்றேனே, எல்லாமே ரெக்கார்டட், எதுவுமே வந்து மிகைப்படுத்தியோ பொய்யோ சொல்ல முடியாது. இந்த யூஜிடிஆர்பில சரி சிவிக்கு போனது எல்லாமே போட்டு எல்லாமே அப்லோடு பண்ணிருப்போம், புரியுதுங்களா? முதல்ல யூடியூப்ல பார்த்துட்டு ஒரு பத்து வீடியோ பாருங்க. தொல்காப்பியம், நன்னூல், நம்பியக பொருள், புறப்பொருள் வந்தாமாலை, தண்டி அலங்காரம், நம்பி இது அகப்பொருள் விளக்கம், கிட்டத்தட்ட ஒவ்வொன்றிலையும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வீடியோ இருக்கு. நீங்க இந்த பிஜிடிஆர்பில மட்டுமே எல்லா பழைய சிலபஸ்க்கு எல்லாமே வீடியோ இருக்கு. ஒரு பத்து பாஞ்சு வீடியோ பார்த்துட்டு இந்த இவங்க எல்லால இவங்க சொல்லி கொடுத்தா நம்மளால பாஸ் பண்ண முடியுமான்னு முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமேல் கால் பண்ணுங்க சார். சரிங்க. அடுத்தது கம் ஸ்டடி மெட்டீரியல் கம்ப்ளீட்டா டெப்தா இருக்கும். போன வீடியோல பாருங்க, என் ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே காட்டியிருப்பேன். ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ஸ்பைரல் பைண்டிங் போட்டு ஒவ்வொரு யூனிட்லையும் கிட்டத்தட்ட முந்நூறுல இருந்து நானூறு பக்கம் எல்லா யூனிட்டுக்குமே இருக்கு. சும்மா பத்து பக்கம் பதினஞ்சு பக்கம், சிலப்பதிகாரம் மட்டும் எழுபத்தஞ்சு பக்கம், பக்தி இலக்கியம் நானூறு பக்கம், ரொம்ப கடல் மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இவ்வளவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பத்து கிலோக்கு மேல இருக்கும் சார். நீங்க போஸ்ட் ஆபீஸ்ல போய் வெயிட் போட்டா பத்து கிலோக்கு மேல இருக்கும். அவ்வளவு இருக்கு. அத்தனையுமே எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்க்கு அனுப்பிட்டு நல்லா கேளுங்க, அந்த ஸ்டடி மெட்டீரியலை வச்சுதான் சொல்லி தருவோம்.
இந்த ஸ்டடி மெட்டீரியல் உங்க கையில இருக்கும். நானு என்னுடைய லேப்டாப்ல என்னுடைய கம்ப்யூட்டர்ல ஸ்கிரீன் ஷேர் பிரசன்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை போட்டு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் கூட வச்சுக்கலாம். நான் நடத்துறது நீங்க கண்கள்ல பார்க்கலாம், காதுல கேட்கலாம். நீங்க செல்போன் இருந்தா போதும், ஆண்ட்ராய்டு போன் இருந்தா போதும், நல்லா கிளீனா தெரியும். எந்த இடத்துல இருந்து உட்காந்து பார்த்தாலும் ஒளி வடிவம் வரி வடிவம். சும்மா நான் பேசுறது மட்டும் கிடையாது, நான் என்ன நான் நடத்துறேனோ அத்தனையும் உங்களுக்கு முன்கூட்டியே அனுப்பிடுவேன். போஸ்டல்ல வீட்டுக்கு வந்துரும், வாட்ஸ்அப்புக்கு வராது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து ஹார்ட் காப்பி, எல்லாமே ஸ்பைரல் பைண்டிங் போட்டு எல்லாமே டைப் அடிச்சது தான், கையில எழுதுனதெல்லாம் இல்லை, எல்லாம் டைப் அடிச்சு கிளீனா ஸ்டடி மெட்டீரியல் உங்க வீட்டுக்கே வந்துடும். அதை வச்சு நான் நடத்துவேன். நடத்தி முடிச்சோடனே நான் ஸ்டடி மெட்டீரியலை பிரிச்சு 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 வைப்பேன். புரியுதுங்களா? பக்தி இலக்கியத்திலே கிட்டத்தட்ட ஐநூறு கொஸ்டின் நான் டெஸ்ட் வைப்பேன். உள்ளுக்குள்ள பூந்து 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 வைப்பேன். இப்படிதான் நான் முதல்ல ஸ்டடி மெட்டீரியல் இருக்கிறத வச்சிருவேன். அப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இலக்கிய வரலாறு, என் என்கிட்ட இருக்கக்கூடிய ஆய்வு நூல்கள், reference book, journal, etcetera etcetera வச்சு கொடுப்பேன். ஒரு யூனிட்ல பாத்தீங்கன்னா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பக்தி இலக்கியம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு டெஸ்ட்னாச்சும் வச்சிடுவேன். எட்டு தொகையெல்லாம் நான் அஞ்சு டெஸ்ட் வச்சு ஐநூறு கொஸ்டின். இது இல்லாம தனியா ஒவ்வொன்றுக்கும் ஆயிரம் கொஸ்டின் ஐநூறு கொஸ்டின்ஸ் உங்க வீட்டுக்கே போஸ்டல்ல அனுப்பிடுவேன், கொஸ்டின் பேங்க். இப்படிதான் நாங்க வந்து பண்றோம். இதுல எதுவுமே உங்களுக்கு வந்து மிஸ் ஆகாது. கடல் மாதிரி இருக்கும். நம்ம கிட்ட படிச்ச தொல்காப்பியத்தை கடல்னு சொல்றாங்களே, அந்த அளவுக்கு நம்ம கிட்ட மெட்டீரியல் இருக்கும். Study material, test material. அடுத்தது கூகுள் ஃபார்ம் ஆன்லைன் டெஸ்ட். இது வந்து அன்லிமிட்டெட். ஒரு டெஸ்ட்ல ஹண்ட்ரட் கொஸ்டின்க்கு மேல இருக்கும். அடுத்தது எக்ஸாம் கால்ஃபார் பண்ணோன்னே ரிவிஷன் டெஸ்ட். ஒரு யூனிட்ல குறைந்தபட்சம் ரெண்டு test, topic wise test, syllabus wise test எல்லாம் ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு கடைசி ரிவிஷன் டெஸ்ட், அடுத்தது ஃபுல் டெஸ்ட். எப்படி மினிமம் அஞ்சு டு பத்து வைப்பேன். போன வருஷம்லாம் ஆறு டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட் வந்து கொடுத்தோம். இதுதான் எங்களுடைய ஸ்டடி பிளான். இந்த இதுல போனீங்கன்னா ஈஸியா வேலைக்கு போயிடலாம். இது இல்லாம எஜுகேஷன், ஜிகே எல்லாத்தையும் நூத்தம்பதையும் கவர் பண்ணிடுவோம். நூத்தம்பது மார்க்குக்குமே நாங்க சொல்லி கொடுத்துருவோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா எல்லாமே பாருங்க சார், எங்களுடைய யூடியூப் வீடியோ எல்லாமே பாருங்க. பார்த்துட்டு ஒரு நாள் ஃபுல்லுமே பாருங்க. பார்த்துட்டு இந்த நம்பர் கால் பண்ணுங்க சார். இப்ப கிளாஸஸ் வந்து நாங்க காலேஜ் டிஆர்பிக்கு மூணு நாள் எடுக்கிறோம், பிஜி டிஆர்பிக்கு மூணு நாள் எடுக்கிறோம். நீங்க காலேஜ் டிஆர்பி கிளாஸ் பார்க்கணும் அப்படின்னா செவ்வாய், வியாழன், சனி செவன் தேர்ட்டி. சரி, இதுக்கு வேணாம் சார், நான் உங்களை கிளாஸ் பார்த்துட்டு தான் சேருவேன், தப்பே கிடையாது. Seven thirty to nine Google மீட்ல வாரத்துல மூணு நாள் டெய்லி நடக்கும். P G T R B class sir திங்கள், புதன், வெள்ளி ஏழரை டு ஒன்பது. நீங்க காலேஜ் டிஆர்பி கிளாஸ் பார்க்கணும், நான் அதுல சேர்ந்துக்கிறேன் அப்படின்னா ஏழரை டு ஒன்பது கூகுள் மீட்ல. பிஜிடிஆர்பி கிளாஸ்னா திங்கள், புதன், வெள்ளி ஏழரை டு ஒன்பது. இல்ல சார், ஒரு நான் டெஸ்ட் நான் ரெண்டு மூணு எழுதி பார்க்கிறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு நாங்க கொடுப்போம். நாளைக்கு கூட டெஸ்ட் இருக்கு. நாளைக்கு வந்து என்ன ஃபுல் டெஸ்ட் இருபத்தி எட்டு
வாய்ஸ் மாதிரி வருதுடா.
ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு full test six P M வச்சிருக்கோம்.
இப்போ
எங்களுடைய டெலிகிராம் சேனல் இருக்கு சார். டெலிகிராம் சேனலுடைய டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன்.
அப்புறம்.
பிஜிடிஆர்பி தமிழ் இனியா கண்ணன் இருக்கும். டெலிகிராம்ல டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதுல போய் ஜாயின் பண்ணிக்கங்க. நீங்க காலேஜ் டிஆர்பியும் பிஜிடிஆர்பியும் படிக்கணும் அப்படின்னா ஒரே ஃபீஸ் தான். நீங்க ஒரே பயிற்சி கட்டணத்துல காலேஜ் டிஆர்பி பிஜிடிஆர்பி படிக்கலாம். புரியுதுங்களா? அதையும் நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி டெட் பேப்பர் ஒன்னு, பேப்பர் டூ கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இதுக்கு வந்து அட்மிஷன் போட்டுட்டு இருக்கோம். டெட் பேப்பர் ஒன்னு, பேப்பர் டூ. நீங்க அட்மிஷன் விஷயமா எது வேணாலும் college T R B, P G T R B, TET paper ஒன்னு, பேப்பர் டூன்னா nine zero two five four two zero nine zero five இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபுல்லா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஆறு மணிக்கு மேல ஈவினிங் கால் பண்ண வேண்டாம். பாருங்க, எங்களுடைய இது ஃபுல்லாவே சொல்லியாச்சு. இது வரைக்கும் பொறுமையா வந்து கேளுங்க. பாஸ்ட் வீடியோ எல்லாம் போய் வந்து பாருங்க, உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.